Hi everyone, welcome to Mithu's Gardening. So இந்த எல்லோ டியூப் ரோஸ் பாருங்கள். ஆக்சுவலி இது பூத்த மாதிரி தாங்க இருக்குது எப்போவுமே. இந்த பல்புக்கு ஆக்சுவலி ஒரு பெரிய கதையே இருக்குது. ஏன்னா இது வந்து நான் மதர் பல்புலேருந்து ஒரு டைம் அப்ரூட் பண்ணும்போது என்னாச்சுன்னா, இப்படி அப்படியே பிடுங்கும்போது என்னாச்சுன்னா அந்த மேல் போர்ஷன் இருக்கும்ல, அது மட்டும் பிடுங்கிட்டு வந்துடுச்சு. சரி ஓகே, அதை மட்டும் நம்ம நட்டு வச்சு பார்ப்போம்னு பார்த்தா அதுவே சூப்பராக வளர ஆரம்பிச்சிடுச்சுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குது இந்த எல்லோ டியூப் ரோஸ். எனக்கு தெரிஞ்சு இதில் மாவு பூச்சி தொல்லை அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. வளர்க்குறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது, சூப்பராக மல்டிப்ளையும் ஆகுது. இங்கே பாருங்கள், அந்த பட்ஸில் தான் சொல்லப்போனால் அந்த எல்லோ கலர்லாம் நல்லா தெரியுது. இதில் பாருங்கள், இந்த அவுட்டர் அந்த விளிம்பு இருக்கும்ல, இதில் மட்டுமே பார்த்திங்கன்னா அந்த இது வந்து 6 இருக்குது. பட் இதுக்கு முன்னாடியெல்லாம் இருந்த ஃப்ளாரில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 8 பெட்டல்ஸ் கிட்ட அந்த மாதிரி இருக்கும். நல்லா சின்ன பூவாக தான் இருக்குது. பட் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த எல்லோ டியூப் ரோஸ். அழகு கலர் ஆக்சுவலி. இந்த எல்லோ டியூப் ரோஸ் அவைலபிளாக இருக்குங்க. இந்த ஒரே ஒரு பல்ப் கொடுக்கலாம். ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ நான் அப்போ எடுத்துகிட்டு அப்போதைக்கு நான் இந்த அது என்ன டேபிள் ரோசஸ் இருந்ததுனால அந்த பாட்குள்ளே அப்படியே நட்டு வச்சிட்டேன். ஸோ அதனால் எனக்கு கலரே தெரியாமல் இருந்தது. பட் இப்போ பூக்கவும் தான் எனக்கே கலர் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் நான் இதை கொடுக்குறேன். ஸோ எல்லோ டியூப் ரோஸ் இந்த ஒரே ஒரு பல்ப் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணலாம். 9597540123 தான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். எனக்கே ஐடி கரெக்டாக தெரியும் அப்படின்னா இப்போ இதிலேருந்து வர பேபிஸ் வந்து நான் எடுத்து வச்சுப்பேன். ஸோ அந்த பேபிஸை நான் நட்டு வைக்கிறேன் அப்படின்போது அது வளர்ந்ததுக்கப்புறம் நான் கலரை வந்து நேம் டேக் பண்ணி வச்சுருவேன். டேக் பண்ணி வைக்கும்போது நம்ம தாராளமாக அதை வந்து எடுத்து கொடுக்கலாம். பட் இது எனக்கே கன்ஃபியூஷனாக இருக்கும்போது நான் கண்டிப்பாக வந்து அதை பூக்காமலோ இல்லை கலர் கன்ஃபர்மேஷன் இல்லாமலோ என்னால் கொடுக்க முடியாது. அதனால தான் நான் இதை ரொம்ப நாள் வெயிட் பண்ணி வச்சுட்டே இருந்தது. இதில் பாருங்கள், அந்த பூச்சி இருக்குல்ல, குட்டியாக ஒரு பூச்சி இருக்குது ஆக்சுவலி. அது வந்து அந்த பூவை நிறைய சாப்பிட்ருதுங்க. இங்கே பாருங்கள், இந்த இதில் ஒரு 4 5 சாப்பிட்ருச்சு. ஸோ அது சாப்பிட்டது போக மிச்சத்தை நம்ம பறிச்சுக்கலாம். அழகு கலர் இந்த எல்லோ டியூப் ரோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இதுவும் செரியும் ரொம்ப பிடிக்கும். செரியும் பார்த்திங்கன்னா நல்லா டார்க்காக பூக்கும். லவ் செரி பேராஃபிட்டில் வந்து இப்போதைக்கு அவைலபிளாக இல்லை இதுவும். பட் இந்த எல்லோ டியூப் ரோஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அப்பப்போ நான் பூக்கும்போது கலர் கன்ஃபர்மேஷனோட அந்த மாதிரி மட்டும்தான் டியூப் ரோஸ்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். டேபிள் ரோசஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஆக்சுவலி டேபிள் ரோசஸில் 25 கலர்ஸ் ஆஃப் போட்லாக்கா அவைலபிளாக இருக்குது. இப்போது நல்லா நூன் டைம், ஸோ பூ எல்லாமே வந்து சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ 25 கலர்ஸுமே கொடுக்கலாம். ஸோ இந்த எல்லோ டியூப் ரோஸ் பல்பை வந்து நான் இப்போ அப்ரூட் பண்ணுறேன், பார்க்கலாம். ஸோ இதை நான் அப்ரூட் பண்ணிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இதை சுற்றிலும் எத்தனை பேபிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸ் தான் ஆக்சுவலி. எனக்கு என் செல்லர் கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரே ஒரு சைஸ் தான் கொடுத்தாங்க. அந்த ஒரு சைஸ் தான் நான் நட்டு வச்சேன். பட் பாருங்கள் இப்போ எவ்வளோ பெருசாக எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது சுற்றிலும் எத்தனை பேபிஸ் இருக்குது பாருங்கள்.
ஸோ இந்த மாதிரி ரெயின் லிலீஸாக இருக்கட்டும், அடினியமாக இருக்கட்டும், அல்லது டியூப்ரோஸ் வெரைட்டிஸ், இது எல்லாமே வந்து ஆக்சுவலாக நான் வச்சு வளர்த்து அதில் கலர் கன்ஃபர்மேஷனோட மட்டும்தான் கொடுத்துட்ருக்கேன். அழகு கலர் ஆக்சுவலி இந்த எல்லோலலாம் சம்மங்கி அப்படின்றது வந்து ஒரு பெரிய நம்ம கையிலலாம் வந்து பூக்குமா அப்படின்லாம் அவ்வளோ ஒரு ஈகர்னஸ், அவ்வளோ ஒரு டவுட்டு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்லாம் வாங்கும்போது ஐயோ இவங்க எல்லோவாக தான் கொடுப்பாங்களா இல்லை ஒயிட்டை கொடுத்துருவாங்களான்னு ஒரு மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு பயம். பட் அதெல்லாம் தாண்டியுமே சரி போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கி வச்சு வளர்த்தது. பட் பாருங்கள், இன்றைக்கி நம்ம கையிலையும் இந்த எல்லோ பூத்துருக்கு அப்படின்னும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். ஐயோ எல்லோ டியூப் ரோஸ் ஆக்சுவலாக இங்கேருந்து வந்த பூவெல்லாம் வந்து நல்லா இன்னும் டார்க்காக இருந்தது எல்லோ. பட் அப்படியே அந்த டிப் வரைக்கும் போக போக என்ன ஆகுதுன்னா அப்படியே ஒரு மாதிரி கலர் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுது. பட் இருந்தாலும் அவ்வளோ டார்க்காக சூப்பராக இருக்குது எல்லோ. எப்படி இருக்குது பாருங்கள் எல்லோ டியூப் ரோஸ். ஸோ இந்த எல்லோ டியூப் ரோஸ் வேணும் அப்படின்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி இதுலேயே 2, 4, 6, 8 பூ கிட்டக்க மலர்ந்துருச்சு. பட் இன்னுமே வந்து ஒரு 10 ஃப்ளவர்ஸ் கிட்டக்க இருக்குது. 10க்கும் அபோவ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்டாக் வருதுங்க, தெரியுதா? ஒரு நோட்டில் வந்து 2 ஸ்டாக், அந்த மாதிரி ஒவ்வொரு நோடாக வந்துகிட்டே இருக்குது. சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த எல்லோ. ஆக்சுவலாக இது கிட்டத்தட்ட 1 வீக்காக இந்த ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்குங்க. 1 வீக்காக வந்துகிட்டே இருந்தது. இதுலேருந்து இங்கே வரைக்கும் பூத்துட்டே வந்து 2-3 டேஸாக இருந்துச்சு. எனக்கு இந்த பூவை ஒவ்வொரு டைமும் பார்க்கும்போது வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு தோணிகிட்டே இருந்தது. பட் டைம் இல்லாதனால என்னால் பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி எடுத்தே ஆகணும். ஏன்னா இன்றைக்கி விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து மேலே வரைக்கும் போயிடும், அவ்வளோதான். நான் இதை ஃபுல்லாக மிஸ் பண்ணிவிடுவேன். ஸோ அதனால தான் இன்றைக்கி கண்டிப்பாக எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி எல்லோ டியூப் ரோஸ் ஒரு டைம் நீங்கள் வாங்கி வச்சு விட்டிங்கன்னா போதும், அது பாட்டுக்கு சூப்பராக வந்துகிட்டே இருக்கும், மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும், நல்லாவே மல்டிப்ளை ஆகுது. ஸோ இந்த எல்லோ டியூப் ரோஸ் உங்கள் கலெக்ஷனாக வேணும் அப்படின்னா மெசேஜ் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். Hi everyone. So இந்த எல்லோ டியூப் ரோஸ் பாருங்கள், ஒரே ஒரு பூ பூத்துருந்தது, எடுத்துகிட்டு வந்துட்டேன், அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஆக்சுவலாக இந்த டியூப் ரோஸ் பல்புக்கு மேலே ஒரு கதையே இருக்குது. ஏன்னா இப்படி பிடுங்கும்போது இந்த போர்ஷன் இருக்கும்ல, இங்கேருந்து அப்படியே பிடுங்கிட்டு வந்துருச்சு. இந்த லீவ்ஸோடு சேர்த்து எடுத்துகிட்டு வந்துருச்சு. ஸோ அதை எடுத்து நான் ஊண்டி வச்சுருந்தேன், அது வருமோ வராதோன்ற ஒரு டவுட்டு. பட் அதில் அந்த இந்த மிச்சம் இருந்த போர்ஷன் வந்து கிரவுண்டுக்குள்ளேயே தான் இருந்தது. அந்த இதுவுமே சூப்பராக வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மிச்ச போர்ஷனை நான் நட்டு வச்சதுமே சூப்பராக வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லோ டியூப் ரோஸ் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு.
இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஸ்டாக்காக எப்படி வந்திருக்குன்ட்டு. என்கிட்ட ஒரு டைம் ஒரு கஸ்டமர் கேட்டாங்க, இந்த ஸ்டாக்கோடு அப்படியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ பெரிய பாக்ஸுக்கு நான் எங்கெங்கே போகிறது? இது மட்டுமே 1 ஃபீட்க்கு மேலே வந்துடும். எப்படி போயிருக்கு பாருங்கள். ஆக்சுவலாக இது வந்து பூக்கவும் செய்யாது உங்களுக்கு. பூக்கும் அப்படின்னா கூட நம்ம கஷ்டப்பட்டு பேக்கிங் பண்ணிடலாம். ஸோ இந்த எல்லோ டியூப் ரோஸ் வேணும் அப்படின்னா மெசேஜ் பண்ணுங்கள்.